அனைவருக்கும் வணக்கம். நம்ம சக்திக்கு மீறிய வேதனையை அனுபவிக்கும் போது நம்மில் ஒரு சிலர் தற்கொலை முடிவை தேடிக்கொள்கிறார்கள். தற்கொலை செய்து கொள்வது கோழைத்தனம்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. தற்கொலை செய்து கொள்ளவும் ஒரு தைரியம் தேவைப்படுதுங்க. இதுதான் உண்மைங்க. ஆனால் நம்மக்கிட்ட எல்லாம் இழந்து விட்டோம், இனி எதுவுமே செய்ய முடியலை என்ற இறுதி நிலையிலும் கூட கொடுமையான முடிவாக தற்கொலைக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை, அந்த உறுதியை, தைரியத்தை, வேதனையிலிருந்து மீள்வதற்கு ஒரு வலிமை கொடுத்து பாருங்க. துன்பத்தை கடந்து விடலாம். வாழ்வதற்கு வழிகள் இல்லை என்று நினைத்து மனம் தைரியம் இழக்கும் நேரத்திலும் கூட மரணத்தை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக இறுதியான முயற்சியாக வாழ்க்கைக்கு கொடுங்க ஒரு முயற்சியை. ஜெயிச்சிடலாங்க. பிறப்பு ஏற்கனவே முடிவாகி பிறந்து விட்டோம். பிறப்புடனே இறப்பும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. நடுவில் இருக்கிற கொஞ்ச கால வாழ்க்கைக்கு ஃபுல் எஃபோர்ட் கொடுங்க. வாழ்க்கை வளமாக மாறுங்க. நன்றி.